எனக்கு நிந்தை இல்லை. Praise the Lord. நான் உங்களுக்கு கோதுமையும் திராட்சை ரசமும் எண்ணெயும் தருவேன், நீங்களும் நிறைவு பெறுவீர்கள். இனிமேல் வேற்றினத்தார் நடுவில் உங்களை நிந்தைக்கு ஆளாக்க மாட்டேன். யோவேல் இரண்டு பத்தொன்பது. என்ன அருமையான வார்த்தைகள், ஆண்டவரின் வார்த்தைகள். வேற்றினத்தார் நடுவில் நம்மை நிந்தைக்கு ஆளாக்க மாட்டேன் என வாக்கு கொடுக்கிறார் வாக்கு மாறாத தெய்வம். ஆம் அன்பானவர்களே, இந்த இறை வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது நமக்கு கோதுமையும் திராட்சை ரசமும் எண்ணெயும் தருவேன் என ஆண்டவர் வாக்களிப்பதை நாம் காண்கிறோம். ஆனால் இதற்கு முன்பாக பன்னிரெண்டாவது இறை வார்த்தையில் உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இருதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்று ஒரு கட்டளையும் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். அதாவது நாம் மனம் திரும்பி நம் பாவங்களுக்காக அழுது மன்றாடினால் நிச்சயம் நமக்கு கோதுமை, திராட்சை ரசம், எண்ணெய் தருவது மட்டுமல்லாது மற்றவர்கள் நடுவில் நம்மை நிந்தைக்குள்ளாக்க மாட்டார் என்றும் அவர் சொல்வதை காண முடிகின்றது. வேறு விதமாக சொல்ல வேண்டுமென்றால், மற்றவர்களுக்கு முன்பாக நாம் நம் கணவரின் மூலமாகவோ பிள்ளைகளின் மூலமாகவோ அல்லது வறுமையின் மூலமாகவோ தலை குனிந்து நிற்கிறோம் என்றால், நாம் நம் பாவங்களுக்காக அழுது ஆண்டவரிடம் மன்னிப்பு வாங்கவில்லை, மனம் திருந்தவில்லை என்று தான் அர்த்தம். ஆம், எவ்வாறு தெர்மாமீட்டர் நம் காய்ச்சலின் அளவை காட்டுகின்றதோ அதேபோல் நமக்கு நேரிடும் நிந்தைகளும் அவமானங்களும் நம்மை நாமே ஆராய தூண்டுகின்றது. நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து மனம் திருந்தினால் நிச்சயம் நிந்தைகள் நீங்கி வெட்கி தலை குனிந்த இடத்தில் தலை நிமிர்ந்து நடப்போம் என்பதும் விவிலிய உண்மை. கோதுமையும் திராட்சை ரசமும் எண்ணெயும் நமது அன்றாட தேவைகளை குறிக்கிறது. நாம் மனம் திரும்பும் பொழுது நம் பொருளாதாரம் மேம்படும். அதனால் நாம் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை ஆண்டவர் மிகவும் தெளிவாக குறிப்பிடுகிறார். உண்மையான மனம் திரும்புதல் என்பது ஆண்டவரை நோக்கி பார்ப்பது, முழு இருதயத்தையும் ஆண்டவரிடம் ஒப்படைப்பது. அதாவது சில பாவங்களை மறைத்து கொண்டு சில பாவங்களை மட்டும் ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு மன்னிப்பு வாங்குவதல்ல. நினைவு தெரிந்த அனைத்து பாவங்களையும் ஆண்டவரிடம் சொல்லி மன்னிப்பை வாங்கி இனி இப்படிப்பட்ட பாவங்களை செய்ய மாட்டேன் என உறுதி கொடுப்பதுதான் உண்மையான மனம் திரும்புதல். உண்மையாகவே மனம் திரும்ப வேண்டும் என்று நினைத்தாலே விஸ் உபவாசமும் கண்ணீரும் அங்கு இல்லாமல் போகாது. இதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார். இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்தால் நீங்கள் ஒரு காலும் வேற்றினத்தார்கள் மத்தியில் உங்களை அவமானத்திற்குள்ளாக்க நான் விடமாட்டேன் என்று. ஆகவே அன்பானவர்களே, நம் குடும்பத்தினரின் செயல்களினாலோ அல்லது நம் பொருளாதார குறைவினாலோ நாம் நிந்தைகளுக்குள்ளாகி இருக்கிறோம் என்றால் ஒரு குற்றமும் செய்யாமல் பரியாசத்திற்கும் நிந்தைக்கும் உள்ளாகி நம் அன்பு ஆண்டவர் இயேசுவை நினைத்து கொள்வோம்.
அவர் சென்ற பாதையில்தான் நாமும் சென்று கொண்டிருக்கின்றதினால் நம் வேதனைகள் அவருக்கு நன்றாகவே தெரியும். இதனால் அவர் நம்மிடம் எதிர்பார்க்கும் மனம் திரும்புதலை மட்டும் நாம் செய்துவிட்டால் போதும். நமக்காக ஆண்டவர் நம்மை மன்னித்து நம்மை தலை நிமிர்ந்து அவர் நடக்கச் செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆகவே நிந்தையுறும் காலங்களில் நமக்கு அழகை கொடுத்த அவர் அலங்கோலமாக சிலுவையில் தொங்கிய காட்சியை கண்முன் கொண்டு வருவோம். எனக்காக தானே இறைவா என்னை மன்னியும் என மனம் திரும்புவோம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். உங்கள் உடைகளை அல்ல மனதை கிழித்து கொள்ளுங்கள் என்று சொன்ன எங்கள் அன்பு தெய்வமே, எங்கள் நிந்தைகளையும் அவமானங்களையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் பாவங்களை மன்னித்து நாங்கள் தலை நிமிர்ந்து நடக்க எங்களுக்கு கிருபை புரியும். ஆமென்.